300 300.
டேய் அமையாடுறா.
நீ தான் கிழிக்கணும், நீ தான் கேட்கணும்.
நல்லா இங்கேயே மயக்கம் போட்டுருவேன்.
நீ கேட்காத, நான் கேட்டுக்கிறேன்.
இங்க பாரு எப்படி கிழிச்சு வச்சுக்கிறாங்க பாரு, இங்க பாரு.
ஏய் பொறுமையாக கேட்டா கேபி.
ரெண்டு ரெண்டா கிழிடாது, டக்கு டக்குன்னு கிழிச்சிடலாம்.
நான் மும்முனை தான் கழிச்சிட்டு இருக்கிறேன்.
களத்துல இறங்கிட்டான்.
அதுக்குள்ளயா கிழிச்சிட்டு போடா, கிழிக்காம எடுத்துட்டு போடா. கிழிக்கவே இல்லை.
வேற லெவல்ரா.
போடு நோக்கமா திரும்ப நமக்கு பிடிக்காத கட்சி இல்லையா?
எதுக்குமே போறதில்லை, 2 வருஷமா எதுக்கும் போறது.
நோட்டாக்கு போட்டு விடு, நோட்டாக்கு போட்டு விடு.
இல்லை, புதுசாக வர ரெண்டு பேரும் வர்றாங்கல்ல, வாய்ப்பு கொடுங்கண்ணா.
நோட்டாக்கு போட்டா வேஸ்ட்.
ஏங்க
யாராவது ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்ல.
வாய்ப்பு கொடுங்க, விஜய்க்கு தான் கொடுங்க, அதெல்லாம் சொல்ல மாட்டேன் யாருமே.
ஓட்டு இல்லை.
என் மனசு வந்து அந்த ஓகே.
அப்படியே அப்படியே ஓகே. நோட்டாக்கு மட்டும் போட்டுறாதீங்க.
அதுக்கு பேர் நோட்டா தம்பி.
நோட்டா எப்படி போக
யாராவது ஒரு வாய்ப்பு.
சுயேட்சையா கூட நிற்பாங்க உங்க ஊர்ல.
எனக்கு யாருன்னு நல்லா பிடிக்கிற மனசு பிடிக்குதோ அவருக்கு தான் போடுவாங்க.
ஓகே.
நான் பக்கா டிஎம்கே.
நல்லா பேப்பரை எடுத்துட்டு வந்து
சரிங்களா?
அப்ப டிஎம்கேக்கே போடலாம்ல, ஏன் டிஎம்கே போட மாட்டாங்க?
டீ வாங்கி கொடுக்கணுமா?
டிஎம்கே போட்டுருக்கீங்க.
ரெண்டு ஓட்டு என்னோட இது மெயின் ரெண்டு ஓட்டு கேட்டுட்டோம், அவ்வளோதான்.
அதனால விஜய்க்கு போடு.
எனக்கு வேண்டிய நீங்க நிக்க வச்சுக்க உங்களுக்கு தான் போடுவேன் தவிர டிஎம் கட்சிக்காக கிடையாது. கட்சியில விரும்பி எனக்கு யாரு வந்து ஹெல்ப் பண்றாங்களோ, ஆனா என்னை வந்து நீங்க வந்து வாங்க போது உங்க ஆளை வந்து ஐயா வாங்க, எவ்வளோ வேலைக்கு வாங்க கூப்பிட்டா நான் எந்த காசு யாரும் வாங்க மாட்டேன். வெறும் ஓட்டு காசு வாங்க மாட்டேன். அப்படியே வாங்கினாங்கன்னா ஏன் வர்றாங்க ஏழை அவங்க என்ன சாப்பிடுங்க நல்லா செய்வாங்க. ஆனா ஓட்டு கேள்வி பண்ணி எனக்கு தம்பி வரணும், கட்சிக்காரர் எனக்கு வரணும். இப்போ விஜய் வேண்டியார் நிப்பாட்டா விஜய் வேலை செய்வேன் வாங்க அப்படின்னு கூப்பிடணும். அதுதான் உங்களுக்கு வரமாட்டேன் நான். என் வீட்டில் வந்து கூப்பிடுவாங்க. என் வீட்டில் வந்து டெய்லி கூப்பிடுவாங்க. காலைல அவங்க கூட 9 மணிக்கு போவேன். காலை இட்லி சாப்பிட்டேன். எல்லாரும் காய்ச்சி இந்த கரவா வாங்கி போடுவாங்க. எனக்கு பிடிக்காது.
உள்ள போடு, உள்ள போடு,
மத்தியானம் நைட் சாப்பிடுவேன். நைட்டு காலை இட்லி. போகும்போது ஆட்டோ
சாய போடு.
இங்கே தம்பி ஆட்டோ கையில் காசு வாங்கிட்டு ஆட்டோ ஐயா ஐயாவே வீட்டு இறங்கி விட்ருங்க. ஐயா வீட்டு அதான் செஞ்சிருக்கேன். என்ன நல்லா வராங்க காசு வாங்கிட்டேன். எனக்கு யார் எனக்கு வேண்டிய நிற்கிறான், தம்பி நிற்கிறா, தம்பி செய்வாங்க எல்லாரும் சொல்லிடுவேன். ரெண்டாவது கிட்ட எவன் எந்த தேவையிலும் பார்க்க மாட்டேன். தம்பி நல்லா தம்பி வருவாரு. அதான் என்னோட பாணி. இப்போ யாரும் இப்போ தேர்தல் நமக்கு வேண்டிய நீ நிற்க வச்சுக்கோ, உங்களுக்கு போடுறதுன்னு தெரியும் தெரியாது வச்சுக்கோங்க.
சொல்லவா?
நீங்க வந்து விரும்பி கூப்பிடுறீங்கன்னா நான் உங்களுக்கு வேலை செய்வேன், ஃபுல்லாக
ம் சொல்லு.
ஏதாவது ஹோல்சேல் ரேட்டுக்கு பொருள் எடுத்துட்டு வந்து ஊர்
வேலை செய்வேன். காசு
ம்
ஊரா போய் ஒரு பஸ் ஸ்டாண்டில் கடை போட்டு ரோட்டோரமாக விற்றுட்டு 2 நாள்ல வந்துடலாமா?
சாப்பாடு நல்லா சாப்பிடணும், அது நல்லா இருக்கும்.
அடுத்தது நல்லா ஏன் சம்பாதிக்கலாம்.
ஓகே.
போகும்போது 1000 ரூபா வைப்பாங்க.
இது பண்ணுறதுக்கு பிரச்சனை, அதை ட்ரை பண்ணி அதில் வர காசு வச்சு ஏதாவது பண்ண முடியுதான்னு பார்க்கலாம்டா.
இது எடுத்தா
ம்
எனக்கு தேவை காலையில் 4 இட்லி, மத்தியானம் தயிர் சாதம், நைட்டு அதே மாதிரி.
என்னையா என்ன வந்துரு நேரம் என்ன சென்னு
என்னது ஈரோட்டில் துணியெல்லாம் ஹோல்சேல் ரேட்டுக்கு ஒரு இடத்துல கிடைக்கும்.
என்னை எப்படி ஏற்றுக்கோங்க
போய் பல்காக எடுத்துகிட்டு வந்து அப்படியே பஸ்லேயே
ம்
நடந்தோம் இந்த சைக்கிள் நாங்கள்
தூக்கி போட்டு வந்தோம்னா லக்கேஜ் மட்டும் கொடுத்துட்டு
ம்
போவேன் நைட்டு 11 மணிக்கு ஏதோ ரோட்டு பேசுறது என்ன தெரியாது.
வேற ஊர் பக்கம் வச்சு வித்துட்டு வந்துடலாம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது கூட ஒரு விலாகாக எடுத்து போடலாம்.
உண்மையா ஐயா சொல்ல உண்மையாக போய் சொல்லுவேன். என்னோட பாணி அதான். கிட்டத்தட்ட நான் 3 வீடு அப்படி தான் வேலை செஞ்சேன்.
ஒரு அனுபவம் தானே.
எனக்கு வேண்டிய இப்போ நீங்கள் உங்கள் ஊரை நிற்கிறீங்க, எனக்கு போடுங்க நல்லது. மற்றவங்க எனக்கு எப்படி தெரியாது. ஒரே நல்லவன் கெட்டவன் நாலு
துணி இல்லைன்னா செப்பல் அந்த மாதிரி ஹோல்சேல் ரேட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
எனக்கு தெரியும். தெரிஞ்சு வச்சீங்கன்னா நல்லா கட்டி விட்டு வரேன்.
நடக்கிற வழி பாரியா, சும்மா தேவையில்லாத பேசிட்டு இருக்காத.
வர முடிஞ்சா அப்போ பார்க்கலாம்.
ஆனால் அதுக்கு ஆமாம், அது கரெக்டாக விற்கணும்.
அதே மாதிரி பார்ப்போம்.
அவ்வளோதான் கட்டாயிருச்சு எல்லாமே.
மீன் நடத்த வரோம் இல்லையா?
ஆ 204.
மீன் நடத்த வரும் இல்லை கடைக்கு போவாங்கல்ல. அப்போ நானும் சொல்லுவேன்ல, ஜப்பி
இன்னும் ஒரு 10 ஓட்டு
ஏ அமைதியா ரெடி போதும்டா.
பாரு கடைக்காக போகிறேன்.
200 ரவுண்டாக வந்துருச்சுடா.
வந்தது நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் எதுவுமே யாரும் எதுவும் சொல்லாதீங்க.
நான் உங்க போய் கேட்பேன். நான் நீங்கள் என்ன செய்வீங்க?
நான் எடுத்து நான் முடிச்சுக்கிறேன்.
அங்கேருந்து போக முடியாது.
200
உங்களை எந்த டிஸ்டர்பும் நான் பண்ண மாட்டேன்.
தெருவு போய் மனுஷன் நிற்கிறேன், பல வருஷமா நிற்கல.
உனக்கு 200 தான்டா கணக்கு. அதுக்கு மேலே எவ்வளோ எடுத்தாலும் 200 தானே பார்ப்பாங்க.
ஒரு 5 அடி 5.75 அடி இருக்கேன். என் நாளை மக்கள் நிற்கல. என்னங்க எதுக்கு சொல்லி கேட்க வேண்டியது.
நான் உங்களை எந்த டிஸ்டர்பும் பண்ணல. நீங்கள் போய் உங்களோட ஒர்க்கு பாருங்க.
நான் கேட்டேன்.
நான் என்னோட ஆசைக்காக நான் எடுத்துக்கிறேன்.
யோசிச்சு வந்தால் வேலை கேட்கல. நீ இல்லையா நைட்டு தான் வைப்பாங்க. நைட்டுல பார்க்கக்கூடாது, பப்ளிலே பார்ப்பாங்க. நைட்டு தனியாக பார்த்து என்ன வைப்பாங்க ஊரில்? அவங்க ஏதாவது புது படம் வைப்பாங்க.
அதை தனியாக கூட வச்சுக்கோங்க, நான் இதை தனியாக வச்சுக்கிறேன், அவ்வளோதான். அதை
தனியாக
அப்படிதான்
நான் கேட்டுக்கிறேன்.
ஏ மறுபடியும் கிழிச்சிட்டு இருக்காங்கடா, இங்கே பாடுறா.
ஏடிஎம் ஒரு பையனை ஜெயிக்க வச்சேன். அதே மாதிரி சேர்மனுக்கு ஒரு பையனை
சரி இதையா தனியாக வை.
அதை நீங்கள் தனியாக எனக்கு பிரித்து கொடுத்துருங்க, நான் இதை தனியாக நான் எடுத்துக்கிறேன்.
ஜெயிக்க வச்சேன். கூப்பிட்றாப்புல பண்ணுறாப்புல என் பேருக்கு வருவாப்புல.
இது என் கோட்டா, அதை நான் பார்த்துக்கிறேன்.
என் பாவம் இந்த பையன் செஞ்சுட்டியா ஆடி காசு கொடுக்காத, ஏதாவது கூப்பிட்டு செஞ்சு கொடு.
ம் ம்.
காசை கொடுத்தா அவங்க தண்ணி அடிச்சுட்டு போயிடுவாங்க. என் பழக்கம் அதான் தம்பி. இது வரைக்கும்
சரி சரிங்க. தம்பி எதுக்கு இந்த லிங்க் வச்சுட்டு பண்ணீங்க?
அதான் கிளாஸ் பண்ணிட்டீங்களா?
ஆ ஆமாம் ஆமாம்.
ஓட்டுக்கு அதான் இது பண்ணிட்டீங்களா?
ஆ தம்பி என்ன வேலை பண்ணிட்டு இருக்கிற நீ?
சரி, ஒரு இது கொடுக்க முடியுமா? பார்த்து தரேன்.
ஆ
ஒரு இது கொடுக்க பார்த்து தரேன்.
தம்பி
ஓகே.
ம்
என்ன வேலை பண்ணிட்டு இருக்கிறேன்னு கேட்டேன்.
தம்பி மூடுங்க
இப்போ ரெண்டாயிரம் வருவார், புரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இது ஆகாது. நீங்கள் எந்த கட்சியும் தெரியாது, நான் பொதுப்பட சொல்ல வரேன்.
முடிவு பண்ணிட்டீங்களா? ஆ ஆ. நாங்கள் பொதுவாக தான் எடுத்துக்கிறோம்.
சரிங்களா? நான் போகாமல் சொல்லிட்டு இருக்கேன், கட்சி சொல்கிறேன். அவர் ஃபஸ்ட்டு வருவார். இது ரெண்டாயிரம் இடம், இது ஆகாது.
ப்ரோ. தேனி மாவட்டம், தேனி மாவட்டம், தேனி மாவட்டம்.
மூவாயிரம் புரிஞ்சுக்காங்க.
ஆ சரி சரி
கருத்து சொல்லுவேன். நீங்கள் நல்ல மாதிரி சொல்ல வரேன்.
ஓகே ப்ரோ, நாங்களும் அவளோட தான் வெயிட் பண்ணிட்டே இருக்கோம்.
புரியுதா?
சரிங்க.
தேனி டிஸ்ட்ரிக்டில் இருக்கோம் ப்ரோ.
எப்படியும்
வீடியோ கேமரா அதில் இருக்குது, எடுத்து விட்றா.
கேமரா பேக்கில் தான் இருக்கும் பாரு.
எதிர்கட்சி உட்கார வாய்ப்பு
ஏ கேமரா எடுறா தம்பி.
எதிர்கட்சி வாய்.
100க்கு 100 சந்தேகமே இல்லை.
சார் உங்கள் ஓட்டு இவருக்கு தானா?
உங்க மாதிரி ஆளுங்க தான் போடுவாங்க.
ஏய் ஒரு ஓட்டு இல்லைன்னு நான் எழுதிட்டு பதில
ஓட்டரில் எழுதிட்டியா?
வீட்லயே இருந்துக்கிறேன், நான் ஓட்டு போட போறேன்.
கிளம்பிட்டாரா?
ஓகே ஓகே கார்த்தி.
போசி போட்டீங்களா தம்பி? ஆ பூ சேவை போட்டீங்களா?
அது அது பண்ணிக்கலாம்.
ஆ பண்ணுங்க பண்ணுங்க. நல்லா பண்ணுங்க.
அவ்வளோதான், இது போதும்.
சரி
சரி.
வீலோட எப்போ வர சாட்டர்டே வந்துடும் ப்ரோ. இப்போ சேனல்ல எடுக்க போறீங்களா ப்ரோ? எப்போ சேனல்ல எடுக்க போறீங்களா? புரியல ப்ரோ. திருப்பூர்ல யார் வின்னர்? திருப்பூர்லேயும் சரி, தஞ்சாவூர்லேயும் சரி, திருவாரூர், நாகப்பட்டினம் வாங்க. கண்டிப்பாக ப்ரோ. நெக்ஸ்ட் அந்த 3 டிஸ்ட்ரிக்ட் தான் பிளானு. திருவாரூர், நாகூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், காரைக்கால். உங்க விஜய் உங்க விஜய் உயிரனே. வீடியோ செட் பண்ணவே இல்லையாடா? கேமரா செட் பண்ணுடா டக்குன்னு.
100 போடலாம், 150 ml போடலாம், 120 ml போடலாம் சார். வீலுக்கு மட்டும் இதுக்கு மட்டும் ஐகான் கால்ஸ் மட்டும் போதும் சார். வீலுக்கு செஸ்ட்டில் 5 செட்டு வச்சுருக்காங்க சார். அதில் 8 செட்டு வச்சுருக்காரு. சோப்பு சிங்கிள் செட்டில் கேளுங்க சார். ஒரு கேஸு 100 gram 120 150 ml 120 6 piece தான் இருக்குது.
ஆ,
150 12 பீஸ் தான் இருக்குது.
இந்த பேக்கெல்லாம் எதுவுமே வைக்காம நீங்கள் பாட்டு வீடியோ எடுக்க போனால் என்னடா இது?
இது இந்த கடை வேற கேட்கணுன்றா.
ஓகேயா?
ஆ பேக் வைக்கிறதுக்கு கடை வேற கேட்கறது.
ம் ஆ அது ஒரு கடை
எவ்வளோ ஒரு 500 ஓட்டு கழிச்சு வச்சிட்டியா?
500லாம் இல்லைடா, 30.
300 வந்துட்டான்.
300லாம் இல்லை, 30 எக்ஸ்ட்ரா அவ்வளோதான் கழிச்சிருக்கேன், அவ்வளோதான்.
இந்த அடிச்சு தம்பி.
வந்ததே அதுக்காக தான் வந்தோம்.
சரி, இப்போ கிழிச்சு என்ன பண்ணுவ?
500ஆ?
ஆ எதுக்கப்புறம்
இது என்ன பண்ணுவ? கரெக்டான விஜய் தானே வரும். ஒரு குடும்பமே விஜய்க்கு போட்டிருக்குது
அது அது நீ
ஒன்று மட்டும் போடுறான்
இப்ப.
எப்போ?
பைத்தியக்காரன். ஆளுக்கு ஒன்று ஒன்று
இப்பதான்
ஆ தம்பி வீடியோ எடுக்கணும் தம்பி பேசுறத.
உன்ட்ட தானே
ஆட்கள் ரெண்டு பேரியா?
பேக் இப்போ வைக்கணும்.
ம் பேக் கேட்கறதா எங்கே கேட்கறதுன்னு தெரில.
எங்க வைப்பீங்க பேக்கை?
இந்த பிடிச்சி வேற எங்க தேவையில்ல.
அவன் பாரு, டப்பாவை எங்கேயோ வச்சுட்டு வந்துட்டான் பாரு அவன் பாட்டுக்கு.
டேய் அந்த டப்பாவை எங்கடா அங்கே வச்சு வந்துட்டேன்?
அதான்
கேபி கேக்கு.
போய் போனா
மாத்தி கூப்பிட்டாங்க.
இந்த 7 நாள் நம்புறேன்.
ஏடு வேண்டாம் நண்பா, அது எது பிடிப்ப? நான் ஒரு இதை மட்டும் தான் பிடிச்சி பார்ப்பேன், வேற எப்படி அதெல்லாம் எப்படி பிடிக்கிறது?
சரி இதெல்லாம் கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சுட்டு, ஏய் பொட்டி எடுத்துட்டு வாடா போலாம்.
இந்தா
சரி.
ஒரு மாதிரி மென்டலா இருப்பாங்க.
ஆ
இங்கிட்டு இருக்கலாம் கிராமத்துக்காரங்களா ஒரு மாதிரியா புரிஞ்சுக்க மாட்டாங்க நீங்க சொன்னாலும்.
ஆ ஓ அப்படியா? ஓகே ஓகே, அதான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் நான் எப்படி இருக்குன்னு. ஆனால் திண்டுக்கல் யார் வின்னர் அது இன்னும் கவுண்ட் பண்ணல ப்ரோ, கவுண்ட் பண்ணாதான் தெரியும். பேக் எங்கடா கொடுக்குறது?
ஒழுங்கா வேலையை பாரு.
வண்டி வண்டி வந்துச்சு, பையன் எங்க வைக்கிறது?
அவ்வளோ அவ்வளோ ஓகே.
தெரிஞ்ச கடை ஏதாவது இருக்கா உங்களுக்கு?